Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம pendrive நம்ம வந்து எப்படி சிஸ்டத்தோட password-ஆக நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் நீங்கள் Subscribe பண்ணலாட்டினா இப்போயே Subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற சாஃப்ட்வேர் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா prediator security software. So இதுதான் அந்த சாஃப்ட்வேர் நேமு. இந்த சாஃப்ட்வேரோட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் வந்து டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் prediator அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து இந்த பேஜுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோம், ரெண்டு எடிஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த எடிஷன் வேணுமோ அந்த எடிஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி டூ பிட்டுக்கும் கொடுத்துருப்பாங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் பிட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து ஹோம் எடிஷனை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ சைஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு எம்பி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதை நீங்கள் வந்து டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிப் ஃபைலாக தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு ஃபைல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டால் prediator அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நார்மலாக நம்ம வந்து ஒரு windows அப்ளிகேஷன் வந்து எந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணுவோமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரன் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே இன்ஸ்டால் ஆயிரும். இப்போ பாருங்கள். ஸோ இது வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்கள் பிசியில் நீங்கள் வந்து உங்கள் pendrive நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் மறந்துடாமல் உங்கள் pendrive நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து க்ளோஸ் கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆயிரும். ஸோ ஓப்பன் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா pen drive இருக்கான்னு நமக்கு வந்து கேட்கும். இப்போ பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இன்சர்ட் your USB டிரைவ்னு கேட்கும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து ஓகே கொடுங்க. கேன்சல் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த சாஃப்ட்வேர் வந்து க்ளோஸ் ஆயிரும். இப்போ நான் ஓகே கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் new password னு கேட்கும். கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் டிரைவ்னு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து pen drive வந்து அதுவே டிடெக்ட் பண்ணிக்கும். ஸோ flash drive list fixed இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு நான் வந்து ஜஸ்ட் நான் வீடியோ போடுறதுக்காக நான் வந்து வச்சிருக்கேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து லிஸ்ட்டு ஃபிக்ஸ்டு நான் வந்து செலக்ட் பண்ணல. நீங்கள் வந்து இது செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. new password வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அது கொடுத்துக்கோங்க. இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ கொடுத்துட்டு ஸோ password கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்பிளே பண்ணி காமிக்கும். நான் ஜஸ்ட் கணேசன் தான் password கொடுத்துருக்கேன். ஸோ லிஸ்ட்டு ஃபிக்ஸ்டு இது நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இந்த password வந்து நம்ம pendrive save ஆகும். ஸோ அவ்வளோதான். இப்போ நான் வந்து ஓகே கொடுத்துட்றேன். இப்போ உங்கள் பிசியை நீங்கள் வந்து ரீஸ்டார்ட் பண்ணிட்டு password கொடுத்துட்டு லாகின் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மானிட்டரிங் is on வந்துருச்சு. இப்போ இந்த சாஃப்ட்வேர் வந்து நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ரீஸ்டார்ட் பண்ணிட்டு நான் வந்து லாகின் பண்ணுறேன். ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி டைம் ஒன்று போயிட்டுருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சாஃப்ட்வேர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஸோ இதில் நம்ம வந்து password கொடுத்தா மட்டும் தான் நமக்கு வந்து லாகின் ஆகும், இல்லாட்டினா லாகின் ஆகாது. எரர் மெசேஜ் தான் ஒன்று வரும். இப்போ பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து password கொடுக்காத வரைக்கும் நமக்கு வந்து இந்த மாதிரி தான் நமக்கு வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து password கொடுத்துட்டீங்கன்னா நமக்கு வந்து லாகின் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நம்ம வந்து எவ்வளோ டைம் நம்ம வந்து லாகின் பண்ணியிருக்கோம், ஸோ எவ்வளோ அலர்ட்ஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இந்த pendrive வந்து நம்ம எதுக்கு இன்சர்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட் அந்த password-ஐ நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், pendrive இருக்க பார்த்தீங்கன்னா அந்த password list எல்லாமே நமக்கு வந்து இதில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து password-ஐ மறந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து வேறு ஒரு பிசியில் பொறுத்து அது என்ன password save பண்ணணும் அதை நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe.